இந்த தமிழகத்துல எந்த அளவுக்கு எல்லா இடங்கள்லயுமே வன்கொடுமைகள் அதிகமா இருக்கோ அதே மாதிரி இந்த திருட்டு அப்படின்றது ரொம்பவே அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பூட்டின வீட்டை உடைச்சு அடிச்சு திருடுறது, இல்லைன்னா கோவில் உண்டியல்ல திருடுறது, அப்படி இல்லைன்னா சொந்தக்காரங்களுக்குள்ளேயே சொந்தக்காரங்களுக்கு தெரியாம திருடுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தமிழ்நாட்டுல இப்போ அதிகமாயிடுச்சு. அதுவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலகட்டங்கள்ல சுமார் பதினேழாயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சுக்கும் மேல திருட்டு வழக்குகள் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பதிவும் வந்து சொல்றாங்க. ஆனா இதுலயும் ரிஜிஸ்டர் பண்ணப்படாம நிறைய வழக்குகள் இருக்கு. சரி, இப்போ ஒரு ஒரு வாரத்துல எத்தனை திருட்டு வழக்குகள் இருக்கு, அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோ முழுக்க பார்க்க போறோம். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டானுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வாரியங்காவல் அப்படின்ற ஒரு இடத்துல, ஒரு கிராமத்துல ஒரு சின்ன சிவன் கோயில் இருக்கு. அந்த சிவன் கோயில்ல சுந்தரம் அப்படின்ற ஒரு பூசாரி வந்து கடந்த ஆறு ஏழு வருடங்களா வேலை பார்த்துட்டு வராரு. வழக்கம் போல கோவிலை பூட்டிட்டு போற மாதிரி அவரும் பூட்டிட்டு போயிருக்காருங்க. சரி, எதுவுமே ஆகாது நம்ம கோவில் அப்படின்ற ஒரு தைரியத்துல போயிருக்காரு. ஆனா மறுநாள் வந்து அந்த கோவிலை திறந்து பாக்குறாரு. அங்க அவருக்கே தெரியாம பயங்கரமான அதிர்ச்சி சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, அந்த கோவில்ல இருந்த உண்டியலை வந்து உடைச்சு அதுல இருக்கிற பணங்களை மட்டும் எடுத்துட்டு, அதாவது அதுல இருக்கிற ரூபாய் நோட்டுகளை மட்டும் எடுத்துட்டு அதுல இருக்கக்கூடிய சில்லறைகளை அப்படியே சிதற விட்டு போயிருக்காங்க. என்னடா இது, இந்த மாதிரி கோவில்ல நடந்ததே இல்லையே அப்படின்னு நினைச்ச பூசாரி உடனே காவல் நிலையத்துல போய் இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. காவல்துறையில இருக்கிறவங்க அங்க ஏதாவது சிசிடிவி காட்சிகள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிசிடிவி காட்சிகளை செக் பண்ணும்போது அங்க ஒரு விஷயம் தெரிய வருது. என்ன அப்படின்னா, ஒரு ஆறு பேர் ஏழு பேர் கொண்ட நபர்கள் வந்து அந்த கோவிலுக்குள்ள உள்ள வந்து உண்டியலை உடைச்சிட்டு அதுல இருக்கிற பண நோட்டுகளை மட்டும் எடுத்துட்டு சில்லறைகளை, ச்சே இந்த சில்லறையெல்லாம் வச்சு நாங்க என்ன பண்றது, பண நோட்டு இருந்தா தானே எங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சுமார் ரெண்டு புள்ளி ஐந்து லட்சம் மதிப்பிலான அந்த பண நோட்டுகளை வந்து அடிச்சுட்டு போயிருக்காங்க அப்படின்னு தெரிய வருது. அந்த நபர்கள் யாரு, என்ன ஏது அப்படின்ற ஒரு விஷயம் யாருக்குமே என்ன தெரியல. இந்த மாதிரி ஒரு சம்பவம் மட்டும் இல்ல, சொந்தக்காரங்களுக்குள்ளேயே திருட்டு அப்படின்ற ஒரு விஷயம் நடக்குதுன்னு ஒரு பதிவு பண்ணியிருந்தோம் இல்லையா, அதுக்கேத்த மாதிரி திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் பக்கத்துல இருக்கக்கூடிய முகமது புரா அப்படின்னு ஒரு தெரு இருக்கு. அந்த முகமது புரா தெருக்குள்ள முபாரக் பாஷா அப்படின்ற ஒரு நபர் வசிக்கிறாரு. அந்த நபர் வந்து ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்காருங்க. அவருக்கு வந்து சுல்தானா அப்படின்ற ஒரு மனைவி இருக்காங்க, பிளஸ் ஒரு பெண் குழந்தையும் இருக்கு. இந்த இடத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, கடந்த மூணாம் தேதி ஒரு நபர், மர்மமான நபர் வந்து பர்தா அணிஞ்சிட்டு வீட்டுக்குள்ள போயிருக்காரு. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃப் கேட்கும்போது, நான் இந்த மாதிரி திருமண பத்திரிகை வைக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சொல்லும் போது கதவை திறந்திருக்காங்க. திறந்ததை சாக்கா வச்சுட்டு அந்த நபர் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, கத்தியை காமிச்சு மிரட்டிருக்காங்க. மிரட்டின பயத்துல இவங்க ரெண்டு பேரும் வேகமா ஓடி போய் ஒரு ரூம்ல போய் கதவை சாத்திட்டாங்க.
இதுதான் சான்ஸ் அப்படின்னு நினைச்ச அந்த திருடர் என்ன பண்ணிருக்காரு, திருடர்னு சொல்ல மாட்டேன், இதுல ஒரு சின்ன ரகசியமும் இருக்கு, அதை பின்னாடி சொல்றேன். அவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் கதவை மூடிட்டாங்க, நமக்கு இதுதான் சான்ஸ் அப்படின்னு நினைச்சிட்டு இந்த பக்கம் இருக்கிற டோரை திறந்து அதுங்க பீரோ இருந்திருக்கு, பீரோவை உடைச்சு சுமார் நாற்பது சவரன் நகையையும் அஞ்சு லட்சம் பணத்தையும் அடிச்சுட்டு அங்க இருந்து எஸ்கேப் ஆயிட்டாரு. எஸ்கேப் ஆனதுக்கு அப்புறமா சுல்தானும் அவங்களுடைய மகளும் வெளியே வந்து பார்த்திருக்காங்க. பீரோ வந்து அங்க உடஞ்சு கிடந்திருக்கு, நகையும் பணமும் இல்லை. இது தெரிஞ்ச உடனேமே அவருடைய கணவருக்கு கால் பண்றாங்க. அவங்க எல்லாருமே போயிட்டு காவல் நிலையத்துல புகார் கொடுக்குறாங்க. புகார் கொடுத்ததுக்கு அப்புறமா காவல்துறையில இருந்து ஒரு தனி டீம் வந்து அங்க விசாரணை மேற்கொள்றாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் தான் விசாரணையில ஒரு விஷயம் தெரிய வருது. என்ன அப்படின்னா, சுல்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபருடைய தங்கச்சி ஹஸ்பண்ட் யாரு அப்படின்னா தன்வீர் அகமது. அவர் வந்து இவங்க கிட்ட எனக்கு ரொம்ப கடனா இருக்கு, எனக்கு கொஞ்சம் காசு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தடவை வந்து கேட்டிருக்காங்க. யாருமே அங்க கொடுக்கல அப்படின்ற ஒரு விரக்தியில இவங்க வீட்டுல போய் கொள்ளையடிச்சது யாரு அப்படின்னா அவங்களுடைய தங்கச்சி கணவரா இருக்கக்கூடிய தன்வீர் அகமது அப்படின்றத காவல்துறை மூலமா கண்டுபிடிக்கிறாங்க. ச்சே, இந்த நாடு எப்படி மாறிடுச்சு பாருங்களேன். சொந்தக்காரங்களுக்குள்ளேயே பேசுற மாதிரி பேசி சிரிக்கிற மாதிரி சிரிச்சு பர்தாவெல்லாம் போட்டுட்டு யாரோ ஒருத்தர் மாதிரி கொள்ளையடிச்சுட்டு போறாங்க அப்படின்னா இதை எங்க போய் சொல்றது? அடுத்ததா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை தான் பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, இந்த சிறுத்தை படத்துல ஒரு டைலாக் வரும்ல, உங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனைனா இந்த எம்எல்ஏ கிட்ட வருவீங்க, இந்த எம்எல்ஏக்கே ஒரு பிரச்சனைனா நான் எங்கெங்க போறது அப்படின்ற மாதிரி திமுகல இருக்கிற கவுன்சிலருக்கே ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா பாத்துக்கோங்களேன். திண்டுக்கல் மாவட்டத்துல இருக்கக்கூடிய அம்மை நாயக்கூர் அப்படின்ற ஒரு பகுதியில கருணாகரன் அப்படின்ற ஒரு கவுன்சிலர் இருக்காரு, திமுக கவுன்சிலர் அவரு. அவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, அவங்க அவங்களுடைய மனைவியையும் ரெண்டு பெண் பிள்ளைகளையுமே கூட்டிட்டு கோவில் போயிருக்காரு. அந்த ரெண்டு பெண் குழந்தைகளுக்குமே கல்யாணம் ஆயிருச்சு. ஆடி பதினெட்டு அன்னைக்கு கோயில் போயிட்டு வந்திருக்காரு. வந்து பார்த்ததுக்கு அப்புறமா ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம வீட்டுல இருந்து வெளியே போனோம் அப்படின்னா லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு போவோம், கதவெல்லாம் லாக் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி செக் பண்ணிட்டு போவோம் இல்லையா? இவர் வந்து பார்க்கும்போது எல்லாமே அப்படியே ஓப்பன்ல இருந்திருக்கு, கதவெல்லாம் ஓப்பன்ல இருந்திருக்கு, லைட்லாம் எரிஞ்சிருக்கு. என்னதான் உள்ள போய் செக் பண்ணி பார்த்தா அவர் வீட்டுல இருந்த எழுபது பவுன் நகையும் ரெண்டரை லட்சம் பணமும் காணாம போயிருக்கு. ஐயோ என் வீட்லயே கை வச்சிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்ச திமுக கவுன்சிலர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, பக்கத்துல இருக்கக்கூடிய காவல் நிலையத்துல போய் புகார் கொடுத்திருக்காரு. ஆனா இன்ன வரைக்குமே யார் அந்த சம்பவத்துல ஈடுபட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் தெரியவே இல்லை. நம்ம ஒரு ஒரு பதிவுலையுமே ஒரு ஒரு விஷயம் சொல்லிட்டு வரோம். என்ன விஷயம் அப்படின்னா, திமுக ஆட்சியில இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே கன்சிடர் பண்ண மாட்டாங்க, எந்த ஒரு விஷயத்தையுமே காது கொடுத்து வாங்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லிட்டு வரோம் இல்லையா? அதுக்கேத்த மாதிரியே இங்க ஒரு திருட்டு சம்பவம் நடந்திருக்கு. ரேஷன் கடையில அரிசி திருடுறது எல்லாமே வழக்கம் தானேங்க, இதை போய் நீங்க சொல்ல போறீங்களா அப்படின்னு நினைச்சிடாதீங்க. இது வந்து ஒரு புது விதமான திருட்டா இருக்கு. கோவை மாவட்டம் கணபதி ஆவாரம்பாளையம் அப்படின்ற ஒரு தெருவுக்குள்ள ஒரு ரேஷன் கடை இருக்குங்க. அந்த ரேஷன் கடையில கடந்த ஒரு மூன்று நாளைக்கு முன்னாடி ஒரு இருசக்கர வாகனத்துல ஒரு தெரியாத நபர் வந்து வர்றாரு. அந்த இருசக்கர வாகனத்திலேயே நாலஞ்சு அரிசி மூட்டைகளையே கடத்தி கொண்டு போயிடுறாரு. என்னடா இது, மக்களுக்கு கொடுக்க வேண்டிய அரிசியெல்லாம் எங்கேயோ போகுதே அப்படின்னு பார்த்துட்டு இருந்த ஆட்டோக்காரர் ஒருத்தர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, நம்ம வந்து இதை சும்மா விடக்கூடாது, நம்ம வந்து வீடியோ எடுத்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வீடியோ எடுத்திருக்காருங்க. வீடியோ எடுத்துட்டு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல புகார் கொடுத்திருக்காரு. என்னங்க இது, மக்களுக்கு வந்து நியாயமான முறையில நீங்க அரிசியை கொடுக்கணும், ஆனா இங்க வந்து திருடிட்டு போறாங்க, மக்களுக்கு அந்த அரிசி போய் சேரல அப்படின்னு சொல்லிட்டு புகார் கொடுத்திருக்காங்க. ஆனா இந்த புகார் கொடுத்ததையும் கண்டுக்காம என்னையா இது, இந்த ரேஷன் கடையில மட்டுமா அப்படி நடக்குது, எல்லா ரேஷன் கடையில தானே நடக்குது, எல்லா இடத்துலயுமா போய் சொல்லுவ, இப்ப மட்டும் ஏன் இங்க வர அப்படின்ற மாதிரி அவரையே திட்டி அமைச்சிருக்காங்களாம். இந்த தமிழ்நாட்டுல எப்படியெல்லாம் திருட்டு நடக்குதுன்னு பாருங்க. திருட்டு நடந்துருச்சுன்னு தெரிஞ்சும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மேல வழக்கும் தொடராம ஆக்ஷனும் எடுக்காம இருக்காங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆண்டுகள்ல மட்டும்தாங்க அதிகமாவே இருக்கு. ஸோ இந்த நிலைமை கொஞ்சம் மாறணும் அப்படின்னா யாருக்கு நீங்க ஓட்டு போடணும் அப்படின்றத தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி யாரு வரக்கூடாது அப்படின்றதுல நீங்க உறுதியா இருந்தா மட்டும்தான் இந்த மாதிரி நிலைமையெல்லாம் மாறும். சரி, அடுத்தடுத்த பதிவுகள்ல இன்னும் எந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் இருக்கு அப்படின்றத வரிசையா பார்ப்போம்.